நாற்பது இடங்களிலும் வெற்றி பெற இருக்கிறது. இன்னும் ஒரு மணி துளிகளில் முடிவுகள் அறிவிக்க இருக்கிறார்கள். எல்லாவற்றிலும் இரண்டு லட்சம் மூன்று லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் தோழமை கட்சிகளும் திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ் பேரியக்கத்தை சார்ந்த வேட்பாளர்கள் முன்னணியில் இருக்கிறார்கள். விருதுநகரிலும் இப்பொழுது பத்தாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னணியில் காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய வேட்பாளர் மாணிக் தாகூர் அவர்கள் இருக்கிறார். ஏற்கனவே தருமபுரியில் இழுபறி இருந்து இப்பொழுது நாற்பதாயிரம் வாக்குகளுக்கு மேல் வித்தியாசத்தில் தருமபுரியில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர் முன்னணியில் இருக்கிறார், வெற்றி பெறப் போகிறார். ஆகவே இந்த நாற்பது நாற்பது தொகுதிகளிலும் வெற்றி பெறுவதற்கு உறுதுணையாக இருந்த நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களுக்கு காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம், வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போன்று எங்களுடைய அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் உடல்நிலை சரியில்லாத போதும் தமிழ்நாட்டில் புதுச்சேரி, கடலூர் மாவட்டங்களில் சுற்றுப்பயணம் செய்தார், பரப்புரையில் ஈடுபட்டார். அவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய இளம் தலைவர், இந்த தேசத்தின் முகமாக இருக்கின்ற தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தமிழ்நாடு தென் தென்பகுதியில் திருநெல்வேலியிலும் மேற்கு பகுதியில் கோயம்புத்தூரிலும் சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களோடு ஒரே மேடையில் பரப்புரையில் ஈடுபட்டார்கள். அவருக்கும் காங்கிரஸ் பேரியக்கம் தமிழ்நாடின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போன்று தோழமை கட்சிகள், எங்களுடைய தோழமை கட்சிகள் சிபிஎம், சிபிஐ, விடுதலை சிறுத்தைகள், கொங்கு மண்டல கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், எல்லா இது இதுவும் அல்லாமல் எங்களுக்கு ஆதரவு தெரிவித்த அனைத்து தோழமை கட்சிகளுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். முஸ்லீம் லீக், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், ஐயுஎம்எல், ஜவஹர்குல்லா அவர்கள். இதில் என்ன என்றால் ஒரு சிறப்பு, உத்தரப்பிரதேசத்தில் நாற்பத்தி ஐந்து தொகுதிகளில் முன்னணியில் காங்கிரஸ் பேரியக்கம் இருக்கிறது. எதற்காக இந்திய மக்களை ராமர் கோயில் கட்டி ஏமாற்ற வேண்டும் என்று முயற்சி செய்தாரோ மோடி அவர்கள், ராமர் நிராகரித்து விட்டார் உத்தரப்பிரதேசத்தில் மோடியை. தமிழ்நாட்டுக்கு வந்து தியானம் செய்து எப்படியாவது அண்ணாமலையை வெற்றி பெற வைக்கலாம் என்று ஈடுபட்ட மோடியை விவேகானந்தரும் நிராகரித்து விட்டார். Rejected by Ramar, rejected by Vivekanandar, Modi. மோடியை ராமரும் நிராகரித்து விட்டார், விவேகானந்தர் நிராகரித்து விட்டார். இதுதான் அவர்கள் கொடுத்த தீர்ப்பு. பூரி சங்கராச்சாரியர் ஆகட்டும், மடாதிபதிகளாகட்டும், அவர்கள் கேட்ட கேள்வி எல்லாம் எதற்காக அவசர அவசரமாக அயோத்தியில ராமர் கோவிலை கட்டுகிறேன் என்று கேட்டார்கள். ஆகம விதிகளின்படி இது தவறு. இந்து கலாச்சாரம், இந்து முறைப்படி, இந்துக்களுக்கு என்று ஒரு வைதிக முறைப்படி ஒரு நீதி இருக்கிறது, நீதியின் பால் இதை கட்டவில்லை, தேர்தலுக்காக மோடியுடைய அரசியலுக்காக இவர் கட்டுகிறார், ஆகவே அவர் தோல்வி உறுதி என்று எல்லோரும் எச்சரித்தார்கள். அவசர கதியில ராமரை வைத்து அரசியல் பண்ணலாம், மத ரீதியாக சாதிய ரீதியாக இந்த தேசத்தில் பிளவுபடுத்தலாம் என்ற முயற்சி செய்தார். ராமரும் கை கை கைவிட்டு விட்டார், விவேகானந்தரும் கைவிட்டு விட்டார். தமிழ்நாடு மக்கள் ஏற்கனவே அவருக்கு கைவிட்டு விட்டு கையை கழுவி விட்டார்கள். மோடிக்கு தமிழ்நாட்டில் இடமில்லை, பாஜகவுக்கு இடமில்லை. ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்தை ஒருபோதும் தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று. ஓகே,
சார், தமிழகத்தில் ஏற்கனவே கேட்ட கேள்விதான். தமிழகத்தில் இரண்டு டிஜிட் வரும்னு சொல்லிட்டு அண்ணாமலை கூறியிருந்தார். அவர் மட்டும் இல்லை, பல்வேறு பிஜேபி தலைவர்கள் இந்த இந்த முறை கண்டிப்பாக பாஜக தமிழகத்தில் கால் ஊன்றும், இரண்டு டிஜிட் நம்பர் நாங்கள் பெறுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அண்ணாமலையும் சரி, இல்லை அவங்களுடைய எல்லா லீடர்ஸும் சரி, இப்பொழுது பின்னடைவுகளை சந்திச்சிருக்காங்க.
அதான் சொல்கிறேன், பாஜக தலைவர்களுக்கு வந்து உண்மை பேச தெரியாது, யதார்த்தத்தை பேச தெரியாது. அவர்கள் நினைத்து இருக்கிறார்கள் இந்த இந்த தேசத்தை ஒரு காவி தேசமாக மாற்ற வேண்டும், இந்த தேசத்தை ஒரு குடையின் கீழ் ஒரு நாடு, ஒரு மொழி, ஒரு கொடி, ஒரு ஆட்சி என்று கொண்டு வர வேண்டும் என்று. அந்த முயற்சி மக்கள் நிராகரித்திருக்கிறார்கள். ஆகவே இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கும். இந்தியா கூட்டணி ஒரு விடியலை இந்திய மக்களுக்கு தரப்போகிறது.
சார், ஒட்டுமொத்தமாக இந்த எக்ஸிட்
அதிமுகனால அதிமுக கூட கூட்டணி வைக்காததுனால அவங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய பின்னடைவு அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அதிமுக கூட கூட்டணி வச்சாலும் இதை விட பெரிய தோல்வியை தான் தட்டி இருப்பாங்க.
சார் ஒட்டுமொத்தமாக அந்த எக்ஸிட் போலிங்கோட பிம்பத்தை உடைச்சிருக்காங்க இந்தியா கூட்டணி.
எக்ஸிட் போல்ன்றது பாவம் அவங்க தொலைக்காட்சி நிறுவனங்களை வைத்திருந்த போய் அமலாக்கத்துறையும் சிபிஐ வச்சு மிரட்டி, நாங்கள் சொல்கிற எண்களை நீங்கள் அறிவிக்காவிட்டால், நீங்கள் சொல்கிற எண்களுக்கு ஒரு தொகுதி மேல் வந்தால் உங்களை சிறைப்படுத்துவேன் என்று மிரட்டி இருப்பார். அமித்ஷா உள்துறை அமைச்சராக இருப்பவர் நூற்றி ஐம்பது மாவட்ட ஆட்சித்தலைவருடன் தொலைபேசியில் பேசி மிரட்டி கொண்டு வருகிறார் என்றால் இது இந்த தேசம் எங்கே போய் கொண்டு இருக்கிறது? அரசியலமைப்பு சட்டம் இருக்கிறதா இல்லையா? தேர்தல் ஆணையம் ஒன்று எதற்கு கும்பகர்ணன் போல் தூங்கி கொண்டிருக்கிறது? இந்த கேள்வியெல்லாம் எழுகிறது. ஆகவே இந்த நம்முடைய தேசத்தை காப்பாற்ற வேண்டும் என்று இந்திய மக்கள் முடிவெடுத்திருக்கிறார்கள். அதான் மோடியை நிராகரித்திருக்கிறார்கள்.
சார், ஐந்து
திரிசூர்ல முதல்
ராகுல் காந்தி
மணி
தடவையா
ஏற்கனவே
நிலவரப்படி ஐந்து மணி நிலவரப்படி கூட இருநூத்தி முப்பது.
பிஜேபி ஒரு சீட் பிடிச்சிருக்கிறாங்க.
என்னம்மா,
கேரளால கால் பதிச்சிருக்கிறாங்க. திரிசூர்ல ஒரு சீட்டு போயிடுச்சு. காங்கிரஸும் கம்யூனிஸ்டுகளும் ஒரு முடிவுக்கு வந்திருந்தா அந்த.
கேரளாவில் ஒரு சீட்டு போயிடுச்சு. ஆலயங்கள் உள்ள மாநிலம், ஆலயத்தை வச்சு பிழப்பு நடத்தலாம், ராமர் கோயிலை வச்சு நடத்தலாம், நாற்பத்தஞ்சு சீட்டு போக போகுது. ஆக நாற்பத்தஞ்சு பெருசா ஒன்று பெருசான்றதை நீங்களும் முடிவு பண்ணிக்கிங்க.
சார், ஐந்து மணி நிலவரப்படி
ராகுல் காந்தி ஏற்கனவே நாடாளுமன்றத்தில் you can never ever stamp your feet in or win in Tamil Nadu அப்படின்னு, you can dream to win in Tamil Nadu அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
எஸ், எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் ஒரு தீர்க்கதரிசி. இந்த தேசத்தில் என்ன நடக்கிறது என்று தெளிவாக பேசக்கூடியவர். நம்பிக்கையோடு இருந்தார். இந்த கருத்து கணிப்பெல்லாம் வந்த பிறகு கூட காணொலி வாயிலாக எங்களிடம் பேசும்பொழுது, இரண்டு நேற்றைய முன்தினம் பேசும்பொழுது மதியம் சொன்னார், நீங்கள் யாரும் மனம் திறந்து விடக்கூடாது, மனம் தளராமல் இருங்கள், நம்பிக்கையோடு இருங்கள். இந்த கருத்து கணிப்பு என்பது மோடியால் திரிக்கப்பட்ட கருத்து திணிப்பு என்று தெளிவாக சொன்னார். அந்த கருத்து திணிப்பு இதை யாரும் நம்ப வேண்டாம். நம்முடைய வாக்குச்சாவடி முகவர்களுக்கெல்லாம் தைரியமாக உள்ளே செல்ல சொல்லுங்கள், முதலில் போக சொல்லுங்கள், கடைசியில் வர சொல்லுங்கள் என்று சொன்னார். அவருடைய அறிவுரைப்படி இன்று ஏழு மணிக்கே வாக்குச்சாவடி முகவர்கள் எல்லாம் வாக்கு எண்ணும் மையங்களுக்கு சென்று விட்டார்கள். அவர் சொன்னது போல இன்று ஒரு பெருவாரியான வெற்றியை இந்தியா கூட்டணி பெற்றிருக்கிறது.
காலையிலிருந்து செல்வபெருந்தகை அவர் சொல்றாரு, கண்டிப்பா காங்கிரஸ் ஆட்சி அமைக்கும், இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கும்னு சொல்றாங்க. ஆனா ஐந்து மணி நிலவரப்படி இருநூத்தி முப்பத்தி ரெண்டுல தான் லீடிங்ல இருக்குது. என்ன மேஜிக் நடக்க போகுது சார்?
மேஜிக்லாம் ஒன்றும் இல்லை. இந்த தேசத்தின் மீது எந்தெந்த கட்சிகள் பற்று வைத்திருக்கிறார்களோ, ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களோ, அப்படிப்பட்ட ஜனநாயகவாதிகளாக இருக்க இருப்பவர்கள், ஜனநாயகவாதிகளாக கட்சியின் தலைவராக இருப்பவர்கள் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு அளிப்பார்கள்.
சரத்குமார் வந்து சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார், ஒடிசா முதல்வர் ஆகிய அனைவரிடமும் வந்து தொலைபேசி மூலியமாக பேசியிருந்தாரு, அழைப்பும் கொடுத்திருக்காருன்னு நினைக்கிறேன்.
பேசுவாங்க கண்டிப்பாக. அதில் ஒன்றும் இந்த தேசத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்றால் எல்லா ஜனநாயக சக்திகளிடம் பேசுவது தான் மாண்புக்குரியது. பேசுவாங்க, அதில் ஒன்றும் தவறு கிடையாது.
நீங்களும் உங்க உங்களோட அழைப்பு கொடுக்குறீங்களா?
கண்டிப்பாக நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இந்த தேசத்தை பாதுகாக்க வேண்டும், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்றால் ஜனநாயகத்தின் மீது உள்ள சக்திகள், அரசியல் கட்சிகள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும். ஒரு கூட்டாட்சி தத்துவத்தை நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும். இந்த பாசிச மோடி ஆட்சியை அகற்ற வேண்டும்.
அதுக்காக எப்போ?
ஏற்கனவே தெலுங்கு தேச கட்சியில் கூட்டணி வச்சிருந்த பாஜக ஆந்திராவில் என்ன நடந்ததுன்னு எல்லாருக்கும் தெரியும், பத்திரிகையாளருக்கெல்லாம். மேனிஃபெஸ்டோ ரிலீஸ் பண்ணும்போது டிடிபி தெலுங்கு தேசம் கட்சியில் பாஜகலேருந்து யாரையும் கூப்பிடல. என்ன காரணம்? கூப்பிட்டுருந்தா மக்கள் நிராகரிப்பாங்கன்னு அவர் ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்தார் சந்திரபாபு நாயுடு. அது மட்டும் இல்லை, மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு மோடியை பற்றியும் பாஜகவை பற்றியும் என்ன பேசினார், அவருடைய மதிப்பீடு என்ன பாஜக பற்றியும் மோடியை பற்றியும் தெரியும். இன்று பீகார் முதலமைச்சராக இருக்கின்ற நிதிஷ்குமார் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு பாஜகவை பற்றியும் மோடியை பற்றியும் என்ன பேசினார் என்று அந்த கட்சியை பற்றியும் மோடியுடைய பாசிசத்தை பற்றியும் தெரியும். கூட்டணிக்குள் உள்ளே சேர்ப்பது, மாநில கட்சிகளை சிதைப்பது. இங்கே அதிமுகவை க்ளோஸ் பண்ணிட்டாங்களா? மகாராஷ்டிரா சிவசேனாவை க்ளோஸ் பண்ணிட்டாங்களா? ஒரிசால உள்ளே போந்து கூடவே உறவாடி நவீன் பட்நாயக்கு கெடுத்தாங்க. அருணாச்சல பிரதேசம், எல்லா கிழக்கு மாநிலங்கள் எல்லா இடத்துலையும் உறவு வைக்க வேண்டியது, சிதைக்க வேண்டியது. இதுதான் பாஜகவுடைய பாசிச வேலை. அதனால் முழுமையாக நம்புகிறோம், நிதிஷ்குமார் அவர்களும் சந்திரபாபு நாயுடு அவர்களும் இவர்களுடைய வலையில் விழமாட்டார்கள். நன்றி.
சந்திரபாபு நாயுடு வந்து தொடர்ந்து வந்து பிஜேபி
இல்லை, நான் நாங்கள் திருப்பி திருப்பி சொல்கிறதெல்லாம் இந்த தேசத்தை பாதுகாக்க வேண்டும், அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்றால் ஜனநாயக சக்திகள் ஒன்று சேருவார்கள்.
கூட்டணி தர்மம்.
எங்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. சந்திரபாபு நாயுடு மேலே அவர் சிறந்த ஜனநாயகவாதி, நல்ல முடிவெடுப்பார். Thank you.
சத்தியம் டிவியில் வந்து கருத்து கணிப்பு வெளியிட்டாங்க. இரநூத்தி முப்பத்தி அஞ்சுலேருந்து எண்பத்தஞ்சு வரும் எப்படி பார்க்குறீங்க?
வரவேற்க தகுந்தது. சில தொலைக்காட்சிகள் உண்மையை சொல்லியிருக்கிறார்கள். சட்டார் பசார்னா சட்டார் சட்ட பசார் எதுவுமே உங்களுடைய தொலைக்காட்சிகள்னால் சில உண்மையை கொண்டு வந்து சில பேர் பயந்து போயிட்டு ஒரு ஐந்து வடநாட்டில் உள்ள தொலைக்காட்சிகள் பயந்து போய் செய்திருக்கிறார்கள்.
சட்ட பஜார்.
அது நூற்றி இருபத்தஞ்சுக்கு மேலே நூற்றி ஐம்பதுக்கு மேலே இந்தியா கூட்டணி வராதுன்னு சொன்னாங்க. இப்போ இரநூத்தி முப்பத்தஞ்சு தாண்டி போயிட்டு இருக்கு. இன்னும் முடிவுகள் வரப்போது மு இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு முந்நூறு எட்டுவதற்கும் வாய்ப்பு இருக்குது.
சார், நீங்க சொல்ற மாதிரி வெற்றி பெற்றாலோ அல்லது தொங்கு பாராளுமன்றம் அமைஞ்சாலோ கூவத்தூர் சூழல் அமையுமா சார்?
என்னங்க
நீங்க சொல்ற மாதிரி வெற்றி பெற்றாலோ அல்லது தொங்கு பாராளுமன்றம் அமைகிற பட்சத்துல கூவத்தூர் அப்படிங்கிற ஒரு சூழல் இங்க அமையுமா சார் இந்த தேர்தல்?
அது இங்கே ஒரு கட்சியில் தான் அந்த கல்ச்சர்லாம், அங்கெல்லாம் கிடையாது எங்கள் கட்சியில்.
குதிரை பேரம் அப்படிலாம் சொல்றாங்கல்ல, அதுக்கான வாய்ப்புகள்
இல்லை இல்லை, கூவத்தூர் ஒரு கட்சிக்கு மட்டும் தான் போகிறது, எல்லாருக்கும் பிறந்தாது.
சார்?
One lakh sixty thousand.
E one.